Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஷீரடியிலிருந்து மங்கள செய்தி தர உன் வீடு தேடியே வந்துவிட்டேன். வரவேற்பாயா என் செல்லமே? கால் கடுக்குகிறதே. உனக்கு உனக்காக உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். வா, வந்து என்னை அழைத்துச் செல். தைரியமாக இரு. சாயப்பா, நீங்க என் வீட்டில் இருந்துகிட்டே இப்படி எனக்கு கஷ்டங்கள் வர அனுமதிக்கலாமா? நம்பியவர்கள் எல்லோருமே என்னை மோசம் செய்கிறார்கள். நீங்களும் என்னை ஏமாற்றுகிறீர்களே என்று நீ என் மீது படும் கோபம் எனக்கு புரிகிறது. நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய். நீ பாசத்தோடு என்னை மனதில் வைத்துள்ளாய். ஆனால் பிரச்சனை என்றால் அடுத்தவர்களிடம் போய் அல்லவா நிற்கிறாய். அதனால்தான் நான் வரவில்லை. இன்றுதான் என்னை மனமுருக முழு நம்பிக்கையோடு வேண்டினாய். அதனால்தான் என் பிள்ளையை தேடி ஓடோடி உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். கண்டிப்பாக நிச்சயம் உன் பிரச்சனையை சரி பண்ணி விடுவேன் என் செல்லமே. நீ என்னை முழுமையாக நம்பு. நீ அழுகக்கூடாது. எந்த ஒரு நேரத்திலும் உன் அழுகையை பார்ப்பதற்காகவா நான் உன்னை படைத்தேன்? எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் முகம் மட்டும் ஏன் வாட்டமாக இருக்கிறதே? நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விடாதே. சற்று நிதானத்தோடு செயல்படு என் செல்லமே. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் எல்லோரையும் வர வைப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இந்த காலை பொழுதில் உனக்கு உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அப்படி நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர நான் ஷீரடியிலிருந்து உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். என் செல்ல பிள்ளையே, நீ வெற்றி பெற்று விட்டாய். உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர வந்துவிட்டேன். நீ நன்றாக நலமுடன் இருப்பாய். என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட ஒருபோதும் என் செல்ல பிள்ளையை நான் என்றும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லுகிறேன். ஒரு பிரச்சனை உன்னை அப்படியே போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறது, சரிதானே? மிகவும் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதனுடைய தாக்கம் உன் மனதில் அதிகம் இருந்தாலும் உன் முகம் காட்டிக் கொடுக்கிறது. நான் உன் வீட்டிற்குள் வந்தவுடன் உன் முகத்தை பார்த்தவுடன் நான் அதைத்தான் கண்டுபிடித்தேன் அல்லவா? இதை நான் அறிவேன். விரைவில் நீ நினைத்தது எல்லாம் சரியாகிவிடும். நீ கஷ்டப்பட்டு கொண்டு எல்லாவற்றையும் மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த பிரச்சனைகளை எல்லாம் உன் சாயப்பா சரி செய்து விடுவேன்.
இரண்டு கைகளையும் கூப்பி யார் என்னை மனதார வழிபடுகிறார்களோ அவரை போய் நான் அடைந்து விடுவேன். அவர் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, நான் அவரை போய் அடைந்து பாதுகாப்பேன். அப்படித்தான் என் செல்ல பிள்ளை, நீ கரம் கூப்பி என்னை அழைத்தவுடன் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன். நீ கஷ்டத்திலும் கவலையிலும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் என் நாமத்தையே ஜெபித்து கொண்டிருப்பதால் நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறாய். அதுவே உனக்கு சகல பாக்கியத்தையும் கொடுக்கும், சுகமான வாழ்க்கையையும் கொடுக்கும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். உன் குறிக்கோளை வெற்றி அடையச் செய்யும். அதுதான் முக்கியம். அங்கு உன் இலக்கை முழுமையாக அடைய துணை புரியும் என் செல்லமே. மொத்தத்தில் இந்த சாய்பாபாவின் ஆசி உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு கணத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவதாக நீயே உணர்வாய் பாரேன். நடக்கும், அது நிச்சயமாக நடக்கும். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை நல்வழி படுத்த நல்வழி நடத்தி செல்வதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. நானும் உன்னுள் இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது, எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வெகு விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். உன் சோதனையும் வேதனையும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நீ அடையும் வலியும் துயரமும் எனக்கு தெரியும். உன் நல்ல காலத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்லமே. ஆகவே இனிமேல் நீ கவலை இல்லாமலும் சந்தோஷத்துடன் என் மடிமேல் இளைப்பாறு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நான் உனக்கு எப்போதும் பக்கபலமாகத்தான் இருந்து வருகிறேன். இன்றோடு உன் மன போராட்டமும் பண போராட்டமும் முடிவுக்கு வருகிறது. இனி நீ நன்றாக இருப்பாய். உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கூறுவதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இனி நீ மகிழ்ச்சியான பாதையில் செல்லப் போகிறாய். உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி நடந்து செல்லப் போகிறாய். நீ நல்லதொரு செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த செய்தி இன்னும் சில தினங்களில் ஒரு மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது யார் மூலமாகவோ அந்த நல்லதொரு செய்தியை உனக்கு அளித்து விடுவேன். தெரிவிக்க சில நேரங்களில் நான் கூட உனக்கே நேரடியாக காட்சி தரலாம். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக இருக்கும். அந்த செய்தியை பெற்ற பின் என் செல்லப்பிள்ளை மனமாற சாயப்பா சாயப்பா ரொம்ப மிகவும் நன்றி என்று கண்ணீர் மல்க எனக்கு நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய்.
இதை பார்ப்பதற்கு தாகத்தானே நான் உள்ளம் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. அதை நிச்சயமாக உன் சாயப்பா நிறைவேற்றுவேன். அந்த நல்ல செய்தியோடு உன் மனக்கவலைகளும் உனக்கான பண கஷ்டங்களும் எல்லாம் நீங்கிவிடும் என் செல்லமே. பிறகு பார், நீயும் உன் குடும்பத்தாரும் உன் சுற்றத்தாரும் எல்லோரும் உன்னை தேடி ஓடி வருவார்கள். உன் வீடில் உன் வீட்டில் அன்பு அலைவாயும், சந்தோஷம் நிறையும், மகிழ்ச்சி துள்ளலோடு நீ உன் குடும்பத்தோடும் உன் பிள்ளைகளோடும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். நிச்சயமாக இது ஷீரடியிலிருந்து உன் சாயப்பா கொண்டு வரும் நல்ல செய்தி. அந்த செய்திகளை கேட்டவுடன் உன் பிரச்சனைகளை எல்லாம் நீ தூர தூக்கி எறிந்துவிட்டு உன் மனதில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் என் பாதத்தில் போட்டு விட்டதற்காகத்தான் சமம். அதற்காகத்தான் உன்னை சொல்கிறேன், என்னை மறவாமல் எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என்மேல் நம்பிக்கை துளியளவு கூட குறை குறைந்திடக்கூடாது. அதைத்தான் நான் சொல்கிறேன். மேலும் நீ நம்பிக்கை பொறுமையோடு இருக்க வேண்டும். அந்த தாரக மந்திரத்தை எப்பொழுதும் விடா விட்டுவிடாதே. அதே நேரத்தில் நிதானத்தோடும் பொறுமையோடும் இரு. ஆகவே உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். முதலில் உன் சாயப்பாவிடம் முழு நம்பிக்கையுடன் இருந்தபடி இடைவிடாமல் வணங்கிக் கொண்டே இரு. அதைத்தான் நான் சொன்னேன் அல்லவா, தியானித்து கொண்டே இரு. அப்பா இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தி சீரும் சிறப்புமாக வாழ வைக்கத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.